ஓம் சக்தி. கர்நாடகா மாநிலம் பெங்களூர் மாவட்டம் ஸ்ரீராம்புரத்தை சார்ந்த லோகேஷ் வைஷ்ணவி தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு நான்காவது மாதம் அவங்களால வர முடியல. ஐந்தாவது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூ மாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. அவ்வளவு தொலைவில இருந்து நம்பிக்கையோட தேடி வந்து ஐந்தாவது மாதமே நம்ம சேலத்து மகமாய் மனமிறங்கி யாராலையும் கொடுக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை வரமாக அள்ளி கொடுத்திருக்காங்க. அதுவும் ஆண் வாரிசாக அள்ளி கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோட அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்க சொல்லுங்கப்பா. நம்ம கோயில் எப்படி முத முறை உங்களுக்கு தெரியும்?
நாங்கள் ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தோம். இன்ஸ்டாகிராமில் பார்த்து ஒரு நம்பிக்கையாக வந்தோம்.
ஃபேஸ்புக்ல.
இன்னைக்கு நாங்கள் நம்பினது கைவிடல.
சந்தோஷம். இப்ப இன்ஸ்டாகிராம்ல ஆயிரக்கணக்கான பக்தர்களை சாட்சியா பார்த்திருக்கீங்க. இப்ப உங்களை எல்லாருமே சாட்சியாக பாக்குறாங்க. நீங்க நின்னுட்டு இருக்கீங்க. பக்தர்கள்ட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்பலாம், தெய்வ தெய்வத்து மேல நம்பிக்கை வச்சு வரலாம், கண்டிப்பா நல்லது நடக்கும்.
இப்ப நீங்க வந்து மூன்று அமாவாசை தொலைவுல இருந்து நம்பிக்கையோட தேடி வந்து நான்காவது மாசம் விட்டு அஞ்சாவது மாசம் அதுவும் அம்மா ஆண் வாரிசா தக்க வச்சிருக்காங்க. கரு தங்கனவனு அம்மாவை பத்தி நினைச்சீங்களா?
கண்டிப்பா நினைச்சு கண்டிப்பா வீட்லயே வீட்லயே காணிக்கை கட்டி நன்றி சொன்ன டிராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நன்றி சொன்னீங்களா? அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? கரு தங்கனவனு சந்தோஷமா இல்லப்பா?
அதனால இப்போ ஆ கண்டிப்பா நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
கரு தங்கனவனு அம்மாவை பத்தி நினைச்சீங்களா? அந்த தருணம் எப்படி இருந்தது உங்களுக்கு? ம்.
நாங்க நம்பினது கைவிடலன்றது ரொம்ப இதாயிட்டு இருந்தது.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். நீங்க தான் சொல்லுங்கம்மா.
மூணாவது மாசமே வரணும்னு நினைச்சேன் சாமி.
ம்.
அதனால வர முடியல.
இப்ப குழந்தைக்கு எத்தனை மாசம்?
இப்ப ஏழு மாசம்.
ஏழு மாசம்.
ஏழு மாசம். பரவாயில்ல, நம்பிக்கையோட தேடி வந்தீங்க. அம்மா ஆண் வாரிசா கொடுத்திருக்காங்க. நன்றி கடனையும் செலுத்திட்டு பக்தர்கள் முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. இப்போ உங்களை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உங்களை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. உங்களை போல குழந்தை வரத்திற்காக வருகின்ற அத்தனை பேர்த்துக்கும் சேலத்து மகமாய் இல்லங்காம வரவங்களுக்கு நீங்க அம்மாட்ட வேண்டிக்கங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா.